கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த செய்தியோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இன்றைய நாளுக்கான ஆசீர்வாதத்தின் வேத சத்தியம், கர்த்தர் என் ஜீவனின் பெலனானார், யாருக்கு அஞ்சுவேன்? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சங்கீதம் 27:1 சொல்கிறது, கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? பக்தனாகி தாவீது சொல்கிறார், கர்த்தர் எனக்கு வெளிச்சமும் ரட்சிப்புமாய் இருக்கிறார், நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் என்று. இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வெளிச்சமும் ரட்சிப்புமாய் இருக்கும் பொழுது நாம் யாரை கண்டு பயப்பட வேண்டியது இல்லை. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அடுத்ததாக தாவீது சொல்றார், கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு நான் அஞ்சுவேன் என்று. ஆம், கர்த்தர் நமக்கு ஜீவனின் பலனாய் இருக்கும் பொழுது நாம் யாரை கண்டும் அஞ்ச வேண்டியது இல்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மூன்றாவதாக, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எபிரேயர் 13:6 சொல்லுகிறது. இந்த நாளிலோ கர்த்தர் நமக்கு சகாயராய் இருக்கிறார். தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் அவர் நமக்கு சத்துருவுக்கு எதிர்பட்டு நமக்கு சகாயம் செய்கிற ஒரு தேவன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரத்தில் எனக்கு சகாயம் வரும் என்று சொல்லி தாவீது சங்கீதத்தில் நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த சகாயம் செய்கிற தேவன் நமக்குள்ளாய் இருக்கும் பொழுது மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? நமக்கு விரோதமாக எந்த மனுஷனோட புயபலமும் ஓங்கி நிற்க முடியாது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லி சங்கீதம் 118:6 நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் நம் பட்சத்திலே இருக்கிறார், நான் பயப்படேன் என்று தாவீது சொல்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம் பட்சத்தில் இருக்கும்போது நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மனுஷன் நமக்கு விரோதமாக இருக்கிற மனுஷன் என்ன செய்வான்? அவனால் ஒன்றும் செய்ய முடியாது, சத்துருவினால் ஒன்றும் செய்ய முடியாது. கிறிஸ்துக்குள் பிரியமானவரே, சங்கீதம் 62:6 சொல்கிறது, அவரே என் கண்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை. இந்த நாளிலே இந்த செய்தியோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவரும் நாம் சொல்வோமாக, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் என் கண்மலை, என் ரட்சிப்பு, என் உயர்ந்த அடைக்கலமானவர். நாங்கள் அசைக்கப்படுவதில்லை, எங்க குடும்பம் அசைக்கப்படுவதில்லை, எங்க பிள்ளைகள் அசைக்கப்படுவதில்லை, எங்க சந்ததி அசைக்கப்படுவதில்லை. ஏனென்றால் என் கர்த்தர் என்னுடைய இயேசு எனக்கு ஜீவனின் பலனாய் இருக்கிறார் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தை மகிமைப்படுத்துவோமாக, செபிப்போமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட கால வேளையில கர்த்தர் எங்களுக்கு ஆண்டவரே ஜீவனின் பலனாய் இருக்கிறீர் என்று கொடுத்தா இந்த ஆசீர்வாதத்தின் வேத சத்தியத்திற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் ஆண்டவரே அப்பா, இந்த செய்தியோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் ஜீவனின் பலனாய் இருந்து கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எந்த காரியத்துக்கு பயந்து கொண்டு இருக்கிறாங்களோ கர்த்தர் அந்த சூழ்நிலையை மாற்றுவீராக. கர்த்தர் இந்த நாளில் ஆண்டவரே அப்பா நீர் சகாயராய் இருந்து வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து இன்னைக்கு சகாயம் உண்டாகும்படியாய் ஒவ்வொரு குடும்பத்தையும் உடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் இன்னைக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எந்த இக்கட்டான நெருக்கடியான சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தர் இவர்கள் பட்சத்தில் இருந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா, நீர் எல்லா காரியத்தை அனுகூலமாய் மாற்றி கொடுப்பீராக இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இந்த நாளை நாங்கள் அறிக்கை செய்கிறோம், நீர் தான் கண்மலையப்பா, நீர்தான் கன்மலையாகிய தலையாகிய இயேசு கிறிஸ்து, நீர்தான் ரட்சிப்பின் தேவனாகிய இயேசு கிறிஸ்து, நீர்தான் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிற இயேசு கிறிஸ்து. ஆதலால் இயேசுவின் நாமத்தினால் இந்த நாள் இந்த செய்தியோடு இணைந்திருக்கிற நாங்கள் அசைக்கப்படுவது இல்லை அப்பா. எந்த மனுஷனுக்கும் நாங்கள் பயந்து நாங்கள் அசைக்கப்படுவது இல்லை அப்பா. எந்த சத்ருவின் வல்லமைகளுக்கும் ஆண்டவர் பயந்து நாங்கள் அசைக்கப்படுவதில்லை ஆண்டவரே. இயேசுவின் கரத்திற்குள்ளாய் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நன்மைகள் தேடி வரட்டும், அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படட்டும் ஆண்டு, தடைப்பட்ட காரியங்கள் ஜெயமாய் முடியட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபித்த ஜெபங்களுக்கு ஆண்டவரே அவங்க இருதயத்தின் விண்ணப்பத்தின் படியே பதில் வரட்டும் ஆண்டவரே. உம்முடைய கிருபையின் கரத்திற்குள்ளாய் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா. உங்க வார்த்தை ஆண்டவரே வெறுமையாய் திரும்பி வராதபடி நீ விரும்பினபடி செய்து நீ அனுப்பின காரியமாகபடி இந்த நாள் அவர்களுக்கு வாய்க்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் வேலையடைச்சு பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உம்முடைய கிருபையின் கரத்திற்குள்ளாய் தாழ்த்தி படைக்கிறோம். மீட்பர் ரட்சகருமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.